சிவாஜி நடித்த thirisoolam னு ஒரு படம், ஒரு முக்கியமான காட்சி. அதாவது கணவனும் மனைவியும் பிரிந்து, அதாவது சிவாஜியும் KR விஜயாவும் பிரிஞ்சு பல வருஷங்கள் கழித்து ஃபோனில் பேசுவாங்க. சிவாஜி வந்து யாரோன்னு நினச்சிட்டு ஃபோன் அடித்தா எதிர்முனையில் KR Vijay எடுப்பாங்க. அந்த குரலை கேட்டோடனே தன்னுடைய மனைவி தான் அவர் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே அப்படியே அப்படியே அவர் நடிக்கிறதும் இந்த பக்கம் இவங்க நடிக்கிறதும் அப்படியே சும்மா உயிர் துடிப்பாக இருக்கும். அது இப்போ அதை பார்த்து பல பேர் செத்தான் தியேட்டரில். செத்தான்னா லிட்ரலாகவே உயிரை விட்டவங்க உண்டு. அந்த அளவுக்கு வந்து சிவாஜியினுடைய நடிப்பும் சிவாஜி மீது இவர்கள் வைத்திருந்த காதலும் ரொம்ப ரொம்ப அலாதியானது. அந்த காலத்தில் ஏகப்பட்ட படங்கள் சிவாஜி அப்படியே சும்மா அப்படி நம்மளை வந்து அது எப்படி சொல்கிறதுனே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு சிவாஜிக்கு ஒரு பெரும் படையே ரசிகர்களாக இருந்த காலங்கள்லாம் உண்டு. அந்த ரசிகர்கள் இன்றைக்கி உயிரோடு இருந்தால் ரெண்டாவது முறையாக செத்து போயிருப்பாங்க. அதாவது சிவாஜி வீடு ஜப்தி, அது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுன்னு ஒரு தகவல் பத்திரிகைகளில் வருது, ஊடகங்களில் வருது. பல பேர் நெஞ்ச பிடிச்சிருப்பாங்க. உள்ளபடியே சிவாஜியினுடைய பெருமை அறியாதவர்கள் அதை ஒரு செய்தியாக கூட கடந்து போயிருக்க முடியும். தமிழ் சினிமாவின் கௌரவமான இடமாக, தமிழ் சினிமாவின் தலைமை செயலாகமாக கொண்டாடப்படுகிற இடம் வந்து AnnaiIllam, போக் ரோடில் இருக்குது. இப்போ சிவாஜி செவாலியர் தெருன்னு அதுக்கு பேரெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த வீட்டை தான் வந்து ஜப்தி பண்ண சொல்லி உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, சிவாஜி கட்டி காத்த பெருமையெல்லாம் அவருடைய பேரன் வந்து காற்றுல பறக்க விட்டுருக்கிறாரு, மிஸ்டர் Dushyanth. அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து JagajalaKilladi அப்படின்னு ஒரு படம் எடுப்பதற்காக ஃபைனான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஃபைனான்ஸ் வாங்கிய விதத்தில் அவங்க அதை திருப்பி கொடுக்காமல் இருந்ததுனால வட்டி வட்டி வட்டின்னு போட்டு கிட்டத்தட்ட அந்த வழக்கின் தீர்ப்பு இதுவாக வந்திருக்கு. இதற்கப்புறம் அவங்க மேல்முறையீடு போவாங்க, அதெல்லாம் வேறு. எப்படி இருந்தாலும் உடனே தூக்கி வீட்டை ஜப்தி பண்ண கொடுத்துட மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இவ்வளவு கம்பீரமான ஒரு நடிகர், தமிழ் சினிமாவினுடைய தலைமகன் என்று கொண்டாடப்படுகிற ஒரு நடிகரின் வீட்டுக்கே இந்த நிலைமையா அப்படின்னா சினிமா அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி சினிமா எடுக்க வருகிற 99 பேரில் ஒருத்தர் தான் ஜெயிக்கிறார். 100 பேரில் ஒருத்தர் ஜெயிச்சு 99 பேர் மிகுந்த மனவலியோடு திரும்பி போயிட்டுருக்கிறாங்க. அப்படியே வந்து வீடு, நிலம், இன்னும் என்னெல்லாம் அவங்க சேர்த்து வச்சுருக்கிறாங்களோ மனைவியின் தாலி உட்பட விற்றுட்டு போகிற தயாரிப்பாளர்கள் தான் அதிகம். ஆனால் எங்கேயோ வந்து ஒரு பளிச்சுன்னு எரிகிற ஒரு விளக்கை பார்த்துட்டு மொத்த பூச்சிகளும் அப்படியே அந்த விளக்கை நோக்கி வந்து மிதிப்பட்டு இடிபட்டு ஒன்றும் இல்லாமல் போயிட்டுருக்காங்க. தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட 3,75,74,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. அது என்னையா கணக்கு? ஒன்று 4 கோடியாக வாங்கணும், இல்லைன்னா 3 கோடியாக வாங்கணும், இல்லைன்னா 3.5 கோடியாவது வாங்கணும். அது என்ன 3,75,74,000 ரூபா அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இவங்க 5 கோடி ரூபா வாங்கியிருப்பாங்க. அந்த ஒரு வருஷத்து வட்டி எடுத்துக்கிட்டு மிச்ச காசை அவர் கொடுத்துருப்பார். இது வந்து ஏதோ அசல் மாதிரி எழுதியிருக்காங்க, அசல் கிடையாது, வட்டி போக இந்த தொகை தான் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து வட்டி மேலே வட்டி ஏறி கிட்டத்தட்ட 9 கோடிக்கு மேலே வந்திருக்கு. இதற்கிடையில் நீதிமன்றம் வேற ஒரு உத்தரவு போட்டிருக்கு. கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணியிருந்தாலாவது இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. என்னென்னா, இப்போ இந்த தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் கொடுத்த பணத்துக்கு வட்டி மேலே வட்டி போட்டு 9 கோடிக்கு மேலே போயிருச்சு. அந்த தொகையை நீங்கள் திருப்பி தர முடியாத பட்சத்தில் இந்த JagajalaKilladiங்கிற படத்தை அவங்க பேருக்கு மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு இந்த நிறுவனம் சொல்லியிருக்கு. பேசாமல் சனியை ஒழிஞ்சுதுன்னு கொடுத்துட்டு வந்திருந்தாலாவது இவ்வளோ பிரச்சனை கிடையாது. இவங்க அதையும் செய்யலை. அதற்கு வந்து மேல்முறையீடுக்கு போய் ஏதோ ஒரு அந்த வழக்கை நடத்தியிருக்காங்களான்னா அதுவும் கிடையாது. அதை அப்படியே விட்டாங்க. இன்றைக்கி வந்து பிரச்சனை மேலும் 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 கிரியேட் ஆகி இன்றைக்கி அவருடைய வீட்டை ஜப்தி பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு சூழல் வந்திருக்கு. பேரதிர்ச்சியோடு இதை பார்க்குறாங்க. எனக்கு தெரிந்து ஒருத்தர் வந்து படம் எடுக்க வந்தார். பெரிய பண்ணையார் அவர். அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, இங்கே படம் எடுக்க வந்தால் ஊரில் இந்த பண்ணையார்த்தனம்னு ஒன்று இருக்குல்ல, அப்படி புல்லட்டில் வரும்போது எல்லாம் எந்திரிச்சு நிற்கணும். அவர் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை சோறு போடுவார், எல்லாம் எந்திரிச்சு கும்பிடணும் இப்படிலாம் நினச்சிட்டு ஒரு படம் எடுக்க வந்திருக்காரு. வந்து இங்கே முத நாள் ஷூட்டிங்லேயே சுண்ணாம்பு தடவிட்டாங்க. என்னையா இப்படி கேவலமாக நடத்துகிறாங்க, இது என்னையா இது? தொழிலாளர்கள்னால் முதலாளிக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல, வந்தால் எந்திரிச்சு நிற்கணும்ல. ஒருத்தன் அந்த பக்கம் இருந்து பீடியோ குடிச்சிட்டு இருக்கான், இந்த பக்கம் ஒருத்தன் அப்படி கேவலமாக திரும்பி பார்த்துட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். என்னையா இண்டஸ்ட்ரி அப்படின்னு ஒரே பொங்கா பொங்கிட்டார். இது சினிமா வந்து வேறு மாதிரி இவங்க நினச்சிட்டு உள்ளே வருவாங்க, வந்த பிறகு தான் தெரியும் அது வேறு மாதிரி அப்படின்னு. இங்கே சினிமாவிலேயே வாழ்ந்து இங்கே சினிமாவிலேயே சுவாசித்த ஒரு துஷ்யந்துக்கு அது எப்படி தெரியாமல் போச்சுன்னு தெரில. இவரை வச்சு மச்சின்னு கிருஷ்ணகாந்த் ஒரு படம் ஒன்று எடுத்தார். அந்த படத்தில் அவர் பட்ட பெருங்கடன் தான் அவரை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடனாளியாக்கி கடைசியில் அவர் உயிரே விடுகிற சூழல்லாம் ஏற்பட்டுச்சு. அந்த படம் இன்னும் சில படங்கள்லாம் அவர் எடுத்து கடைசியாக அப்படி ஒரு சூழலுக்கு வந்தார். Dushyanth வந்து ஒரு தோல்வி பட ஹீரோவாக தான் இங்கே பார்க்கப்படுறார். ஆனாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, இந்த படம் நமக்கு எந்த வகையிலையாவது உதவியாக இருக்கா? ஒன்று VikramPrabhu வச்சு எடுங்க, இல்லைன்னா இதே Dushyanth அவரையே ஹீரோவை வச்சு இன்னொரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். யாரோ ஒரு விஷ்ணு விஷாலை வச்சு படம் எடுத்து நீங்கள் லாபம் சம்பாரிச்சிட முடியுமா? என்னத்துக்கு இன்னொருத்தரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு அதுவும் கடன் வாங்கி படம் எடுக்கணும்? கையில் காசு இருந்தால் எடுக்கலாம், சரி ரைட்டு ஒரு ரிஸ்க்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. கையிலையும் காசு கிடையாது, கடன் வாங்கி எதுக்கு விஷ்ணு விஷாலை வச்சு படம் எடுக்கணும்? இதுதான் நமக்கு புரியவே இல்லை. இன்னொன்று, இன்றைக்கி சிவாஜி குடும்பம் இருக்கிற ஒரு மரியாதைக்கு இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருக்கிற மிக முக்கியமான ஹீரோக்கள்கிட்ட போய், சார் இது மாதிரி கொஞ்சம் எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, நாங்கள் ஒரு படம் ஒன்று எடுக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னா, சந்திரமுகி படத்தில் எப்படி ரஜினி கால் ஷீட் கொடுத்து ஹெல்ப் பண்ணாரோ அந்த மாதிரி வேறொருவர் கொடுப்பதற்கு தயாராக இருக்காங்க. இன்னொன்று, சிவாஜி குடும்பத்தின் மீது பேரன்பு கொண்ட தயாரிப்பாளர் தானு மாதிரி மிகப்பெரிய பட அதிபர்கள்லாம் இருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட போய் சார் நாங்கள் படம் எடுக்கணும்னு நினைக்கிறோம், பல முன்னணி இயக்குனர் நடிகர்கள் இங்கே இருக்காங்க, நாங்கள் போய் பேசுகிறோம், ஒருவேளை அவங்க எங்களுக்காக தேதி கொடுத்தா நீங்கள் வந்து இந்த படத்தை தயாரித்து கொடுங்க, என்ன ஷேர் வருதோ அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவது ஏதாவது பேசியிருக்கலாம். ஸோ அதுவும் இல்லாமல் இப்படி விஷ்ணு விஷால்லாம் வச்சு படம் எடுத்து போகணுங்கிறது ஏதாவது அர்த்தம் இருக்கா இதில்? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சிவாஜி வீடு ஜப்தி அப்படிங்கும் பொழுது ரொம்ப பேரதிர்ச்சியாக இருந்துச்சு. என்ன, இன்றைக்கி தமிழ் சினிமாவுடைய தலைமகன்கள் என்று கருதப்பட்ட எம்ஜிஆரும் சிவாஜியும் வந்து எப்படியெல்லாம் இங்கே வாழ்ந்தாங்க, எப்படியெல்லாம் இருந்தாங்க, என்ன கம்பீரத்தோடு இருந்தாங்கெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. இன்னொன்று, அந்த போக் ரோடில் நம்ம போகும்பொழுதெல்லாம் சிவாஜி வீட்டை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தியேட்டர் மாதிரி இருக்கும் அந்த வீடு. இது அதுக்குள்ளே போய் ஒரு தடவை பாத்திர மாட்டோமான்னு நினைக்கிற லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. நாங்கள்லாம் ஏதோ பத்திரிகையாளர் சந்திப்புக்கு அப்பப்போ போய் அங்கே எட்டி பார்த்துருக்கோம். அவ்வளோ பெரிய வீடு, அங்கே உள்ளே இருக்கிற தேக்கு மரங்கள் அது இதெல்லாம் அந்த வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப அமக்கலமாக இருக்கும். சில பேர் கதை சொல்லலாம் போயிருக்காங்க, சிவாஜிக்கு கதை சொல்ல போயிருக்காங்க, Prabhu வுக்கு கதை சொல்ல போயிருக்காங்க. அவங்கெல்லாம் போயிட்டு வந்து சொல்கிறது கேட்கும்போது அப்படி இருக்கும். உள்ளே வந்து வேலைக்காரர்களே கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஊர்லேருந்து வந்து அவங்களுக்கு பொழுதன்னைக்கு சமைச்சு போடுறது தான் வேலை. விதவிதமாக மீனில் ஆரம்பித்து முதல கறி வரைக்கும் அடித்து திம்பாங்க போல இருக்குது. ஸோ அவ்வளவு விதவிதமான நான்வெஜ் ஐட்டங்களெல்லாம் சமைச்சு போடுறதுக்கு ஊர்லேருந்து ஆட்கள். அந்த டைனிங் டேபிளுடைய கால்களே தந்தத்தால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கத்தட்டுகளும் வெள்ளித்தட்டுகளும் வந்து இருக்கும். மிகப்பெரிய பணக்காரர்கள், சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து உள்ளவர்கள்லாம் அங்கே வந்து அங்கே விருந்து சாப்பிட்ருக்காங்க சிவாஜியோடலாம். பல கதைகள் உண்டு. டாக்டர் maruthumohan சிவாஜியை பற்றி ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ண ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட 3 தலையணை சைஸுக்கு அந்த புத்தகம் இருக்கும். அதில் வந்து இந்த அன்னை இல்லத்தை பற்றி அவர் எழுதியிருக்கிறாரு. படிக்கும் பொழுது அப்படி இருக்குது. 1960களில் அந்த வீட்டுக்கு குடி வந்திருக்கிறார் சிவாஜி. அவருடைய தம்பி சண்முகம் தான் வந்து அவருடைய மேனேஜர் மாதிரி இருந்து எல்லாத்தையும் வரவு செலவு சம்பளம் கிம்பளம் எல்லாத்தையும் அவர் தான் பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அவர் வந்து ஏதோ வெளிநாட்டுக்கு போயிட்டு சென்னை வந்திருக்கிறாரு. அப்போ அந்த நேரத்தில் வந்து அந்த போக் ரோட்டில் இருக்கிற இந்த வீட்டை விற்கிறதுக்கு வர்றாங்க. என்னங்கிற மாதிரி ஏதோ அவர்கிட்ட கேட்கும் பொழுது அடடா பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது யாருடைய வீடு அப்படின்னா, கும்பகோணத்தில் உலகம் பட்டணம் பொடின்னு ஒரு ஆள், பெரிய தொழிலதிபர் போல இருக்கு அவருடைய வீடாக அது. அவர் அந்த வீட்டை விற்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாரு. 2 லட்ச ரூபா. அந்த வீட்டினுடைய பரப்பளவு வந்து 1.5 ஏக்கர், 24 கிரவுண்டு. அந்த வீட்டை தான் இவர் வாங்கியிருக்கிறார். அதுக்கு முன்னாடி அங்கே இருந்தவர் யார் அப்படின்னா ஜார்ஜ் டவுன்சன் போக் அப்படின்னு, அது அவர் பேரில் தான் அந்த போக் ரோடு இருக்கு. அவர் வந்து சென்னை மாகாண தலைமைச் செயலாளராக இருந்திருக்கார். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருந்தவர் வந்து குமார வெங்கட்ரெட்டின்னு ஒருத்தர், அவர் வந்து சென்னை மாகாண கவர்னராகவே இருந்திருக்கார். இப்போ இந்த வீட்டோட பெருமை யோசிச்சு பாருங்கள் எப்படி இருந்திருக்கும் அந்த வீடு. ஆனால் அந்த வீட்லேயே அவ்வளோ இன்டீரியர்லாம் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. ஏன்னா இப்போ ஒரு தலைமை செயலாளர், ஒரு கவர்னர் இருந்திருக்கிறாருன்னா உள்ளே எவ்வளவு தேவையான விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். ஆனால் இவர் பாருங்கள், சண்முகம் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அண்ணன் வந்து அந்த வீட்டுக்கு குடியேற வரப்போகிறாரு, அப்போ கம்ப்ளீட்டாக நம்ம இன்டீரியர்லாம் வேறு மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் வந்து இன்டீரியர் 2 வருஷம் பண்ணாராம் அந்த வீட்டுக்கு. அந்த வீட்டை வாங்கி 2 வருஷம் இன்டீரியர் மட்டும் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டு தேக்கில் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சிவாஜி குடும்பத்தோட அங்கே வர்றாரு. ஆக்சுவலாக வந்து சிவாஜியினுடைய பழம்பெருமைகள் எல்லாமே இன்றைக்கி அங்கே வந்து பாடமாக இருக்குது. சிவாஜி வந்து அப்போ வேட்டைக்கு போவாராம். அவர் புதுக்கோட்டை ராஜாவோட சேர்ந்து வேட்டைக்கு போயிருக்கிறார். அப்போ வந்து இந்த புலியை கொன்று அந்த புலியை பாடம் பண்ணி சிவாஜி வீட்டில் வச்சுருக்காங்களாம். இவ்வளவு தகவலையும் டாக்டர் maruthumohan அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. நிறைய அந்த அந்த வீட்டுக்குள்ளே போய் நிறைய புகைப்படங்கள்லாம் எடுத்து அந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. பார்க்கும் பொழுதே, அதாவது நம்ம ப்ரெஸ் மீட்டுக்கு போனோம்னா நமக்குன்னு ஒரு இடம் இருக்கும்ல, அதுக்கு அதை தாண்டி உள்ளே போயிருக்க முடியாது. ஆனால் உள்ள மேலே உள்ள கீழே அங்கே இங்கேன்னு எல்லா இடங்கள்லையும் புகைப்படமாக எடுத்து பதிவு பண்ணியிருக்காரு. பார்க்குறதுக்கே அப்படி இருக்குது. அப்படி ஒரு புகழ்பெற்ற வீட்டை இன்றைக்கி வந்து ஒரு 3 கோடி ரூபா கடனுக்காக வீட்டையே ஜப்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது, சிவாஜியினுடைய பெருமையே ஜப்தி பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப வருத்தமான சூழல். ஏன்னா சினிமா தெரியாமல் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஜமீன்தார் ஊர்லேருந்து வந்தார், அந்த படத்தை பாதியிலே போட்டு போயிட்டார். என்னடா மரியாதை கெட்ட ஊராக இருக்குது, இவங்களுக்கு படம் வேறு பண்ணுமான்னு போயிட்டார் ஊருக்கே. ஸோ அந்த மாதிரி தெரியாத யாரோ ஒருத்தர் இங்கே உள்ளே வந்து இந்த சினிமாவினுடைய கோர முகத்தை பார்த்துட்டு ஓடினாங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் சினிமாவிலேயே வாழ்ந்து சினிமாவையே சுவாசித்து இங்கேயே ஒவ்வொரு மனிதரையும் சினிமா முகங்களை பார்த்த ஒரு Dushyanth க்கு எப்படி படம் எடுத்து நம்ம சம்பாதிக்க முடியும்னு நினச்சாரு? இல்லை சம்பாதிக்கிறதுக்கு படம் எடுத்தாரா, இல்லை பொழுதுபோக்குக்கு படம் எடுத்தாரான்னு நமக்கு புரியவே இல்லை. இப்படி ஒரு சூழலில் அந்த குடும்பம் சிக்கிகிட்டு இருக்கு. இல்லை என்ன இண்டஸ்ட்ரியில் சொல்கிறாங்க அப்படின்னா, சிவாஜியினுடைய பேரனான விக்ரம் Prabhu க்கு இன்றைக்கி பெரிய மார்க்கெட்டில் Prabhu சார் ஆல்மோஸ்ட்டு நடிக்கிறதை நிறுத்திட்டார். அவர் ரொம்ப ரேராக தான் யாராவது ரொம்ப வற்புறுத்தி சார் நடிங்கன்னா நடிப்பார். அப்புறம் Ramkumar வந்து அவர் நடிகர் இல்லை, அவர் வேறு, அவர் லைஃப் ஸ்டைல் வந்து வேறு. ஸோ இப்படி வந்து மொத்தமும் ஒரு பெரிய வருமானம் இல்லாத ஒரு சூழலில் அவ்வளோ பெரிய வீட்டை நீங்கள் நிர்வகிக்கிறதே பெரிய கஷ்டம். இப்போ அங்கே இருக்கிற வேலைக்காரர்களில் பல பேர் இப்போ ஊருக்கு திரும்பி போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இவ்வளவு பெரிய வீட்டை நிர்வகிக்கிறதே பெரிய பிரச்சனைன்னு இருக்கும் பொழுது ஒரு வருமானமே இல்லாமல் நீங்கள் வந்து படம் எடுக்க வர்றேன்னு கடன் வாங்கி படம் எடுப்பது எந்த விதத்தில் சரின்னு தெரில. சிவாஜி வாங்கின சிவாஜி கார்டன்னு ஒன்று, எம்ஜிஆர் ராமாவரம் தோட்டம் இருக்கும் பொழுது சிவாஜியுடைய தம்பி என்ன நினச்சாராம், எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு தோட்டம் இருக்கோ அதுக்கு நேர் எதிரில் நாமும் ஒரு தோட்டம் வாங்குவோம்னு சொல்லி தான் அன்னைக்கு அந்த இடத்த வாங்கியிருக்கிறார் சிவாஜியுடைய தம்பி. அதுக்கு சிவாஜி என்னையா ஒரே முள்ளு காடாக இருக்குது, இங்கே போய் இடத்த வாங்குறீங்கலாம் திட்டிருக்காரு. அதை வந்து வாங்கி கடைசியில் அது பல படங்கள் அங்கே எடுத்தாங்க. கிராமத்து படங்கள் எடுக்கணும்னா நீங்கள் எங்கேயோ பொள்ளாச்சிக்கெல்லாம் போக தேவையில்லை, இங்கேயே எடுத்துடலாங்கிற அளவுக்கு வயல்வெளிகளும் தென்னை மரங்களுமா இருக்கும் அந்த இடம். அங்கே அந்த இடத்தையும் விற்றுட்டாங்க. அதற்கப்புறம் சென்னையில் இருக்கிற சாந்தி தேட்டர் வளாகம், அதில் கூட ஜாயின் வெஞ்சராக போட்டு விற்றுட்டு பாதி இடம் வேறு ஒருத்தருக்கும் பாதி இடம் சிவாஜி பிலிம்ஸுக்குமா இருக்குது, அதை சிவாஜி குடும்பத்துக்குமா. அந்த அன்னை இல்லத்தின் மேலே வந்து ஒரு சின்ன சிறுவன் வந்து ஒரு புத்தகம் படிக்கிற மாதிரி ஒரு சிலை இருக்கும். பல பேருக்கு அது ஏன் அந்த சிலை அங்கே வைக்கப்பட்டிருக்குன்னு தெரியாது. maruthumohan சொல்கிறாரு, சிவாஜிக்கு வந்து தான் படிக்கலைங்கிற கவலை தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சான். ஸோ அதனால் வந்து அந்த சிறுவன் படிப்பது போல் அங்கே ஒரு சிலை வைக்கணும்னு அவர் கேட்டுக்கிட்டாராம். ஸோ அந்த சிலையை அங்கே வச்சுருக்காங்க. வாழ்க்கையே ஒரு படிப்பினை தாங்கிறத அந்த சிலையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குதோ என்னவோ.